நீங்களும் நானும் யோர்தானை பிளந்துட்டோமா? யோர்தானுக்கு அந்த பக்கம் போயிட்டோமா? யோர்தானுக்கு அந்த பக்கம் நீங்களும் நானும் போனோம்னா யோசுவாவுடைய புஸ்தகம் நாலாவது அதிகாரம் இருபதாவது வசனத்தை வாசிங்க.
அவர்கள் யோர்தானில் எடுத்துக்கொண்டு வந்த அந்த பனிரெண்டு கற்களையும் யோசுவா கில்காலிலே நாட்டி.
பாருங்க, எங்க கொண்டு வைக்கிறாரு? யோர்தான்ல கிடந்தவன, மரணத்துல கிடந்தவன தூக்கிட்டு வந்து கில்காலில் மாட்டுகிறார். கில்காலுக்கு வந்துட்டோம். இப்ப எத்தனை பேர் கில்காலில் இருக்கிறீங்க? எத்தனை பேர் ஞானஸ்தானம் பெற்றீங்க? நம்மெல்லாம் எங்க உட்கார்ந்துட்டு இருக்கிறோம்? கில்காலுக்கு வந்துட்டோம். கில்காலுக்கு வந்தவர்களை பற்றி வேதம் சொல்லுகிற போது யோசுவாவுடைய புஸ்தகம் ஐந்தாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிங்க. திருப்பி ஆ யோசுவாவை நோக்கி
யா யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார்.
ம் ம்
ஆதலால் அந்த ஸ்தலம் இந்நாள் வரைக்கும் கில்கால் எனப்படுகிறது.
பாருங்க, நிந்தை நீங்கினபடினால் அந்த இடம் என்ன ஆயிடுச்சு? கில்கால் எனப்படுகிறது. அப்ப ஞானஸ்தானத்தின் ஊடாக உங்கள் மேல் சுமத்தப்பட்டிருந்த நிந்தைகள் நீங்கி போகும், அடிமைத்தனங்கள் நீங்கி போகும், பாவங்கள் நீங்கி போகும், மரணங்கள் நீங்கி போகும். நீங்க சந்தோஷமா எங்க போயிடுறீங்க? கில்காலுக்கு போயிடுறீங்க. இப்ப எல்லாரும் கில்காலுக்கு வந்துட்டோம். மரணத்தை கடந்து இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பாவ ஜீவிதத்தை விட்டு தேவன் முன்குறித்தாரு. அப்படியே சபைக்குள்ள வந்தோம், ஞானஸ்தானம் எடுத்தோம், கில்காலில் வந்துட்டோம், நிந்தை நீங்கி போச்சு. என்னது? விக்கிர வழிபாடு இல்லை, இல்லை இல்லை நம்புவோம் இல்லை, அப்படிதானே? திருப்பி யாராவது எங்கேயாவது போறீங்களா? சிலைக்கு முன்னாடி போய் நிக்கிறீங்களா? இல்ல. அப்ப நிந்தைகள் நீங்கி போச்சு, அடிமைத்தனங்கள் நீங்கி போச்சு, கில்காலுக்கு வந்துட்டோம். இப்போ உடனே பரலோகத்தை கொடுத்துருவாரா? கில்காலில் வந்த உடனே அவர்கள் எல்லாம் எங்க போயிட்டாங்க? கானான் தேசத்துக்கு போயிட்டாங்களா? இல்லையே. இது முதல் படி. யோர்தானை தாண்டுவது என்பது, கில்காலுக்கு வருவது என்பது, நிந்தை கடப்பது என்பது முதல் படியாக இருக்கு. இப்ப கில்காலுக்கு வந்த உடனே அவங்க பண்ண விஷயம் என்ன தெரியுமா? ஞானஸ்தானம் பெற்ற உடனே அவங்க பண்ண விஷயம் என்ன? அதனுடைய பத்தாவது வசனம் வாசிங்க.
இஸ்ரவேல் புத்திரர் கில்காலில் பாளையமிறங்கி இருந்து மாதத்தின் பதினாலாம் தேதி அந்தி நேரத்திலே எரிகோவின் சமனான வெளிகளிலே பஸ்காவை ஆசரித்தார்கள்.
என்ன பண்ணாங்களா? பஸ்காவை ஆசரித்தார்கள். இப்ப ஞானஸ்தானம் பெற்ற பிற்பாடு தான் நீங்க என்ன போனோம்? பஸ்காவுக்குள்ளாடி போனோம். கில்காலுக்கு வந்துட்டோம். அடுத்த வேலை சும்மா இருக்கிறது இல்ல, தேவனோடு ஒன்றி இருப்பது, அவருடைய சரீரத்தையும் அவருடைய இரத்தத்தையும் பானம் பண்ணுவது. பஸ்காவை அடிமைத்தனத்திலிருந்து என் தேவன் என்னை விடுவித்தார் என்பதை நினைவு கூறும்படியாக என் தேவன் ஒரு பண்டிகை வச்சிருக்கிறார், பஸ்கா பண்டிகை. அதை அனுசரிக்கணும், அதை ஆசரிக்கணும். எத்தனை பேர் பஸ்காவுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோம்? நான் தான் கில்காலில் இருக்கேனே, அப்பப்போ வந்தா போதும். எப்படி கில்காலில் தான் இருக்கும்ல, அதனால வருஷத்துக்கு ஒரு பஸ்காவை எடுப்போம், அஞ்சு வருஷத்துக்கு ஒரு பஸ்காவை எடுப்போம். அப்படி இல்லை.
நீங்கள் கில்காவில் வந்து பஸ்காவை ஆசரிக்கவில்லைன்னா நீங்க மறுபடி மரணத்திற்குரியவங்க ஆயிருவீங்க. மறுபடி ஒன்னேந்து ஓடணும். எங்கேருந்து போ, யோர்தான்லேருந்து வா, மறுபடி கடந்து வந்து திருப்பி கில்கால் வந்து திருப்பி பஸ்காவை என்ன செய்யணும்? ஆசரிக்கிற மாதிரி ஆயிரும். திருப்பி உங்கள்கிட்ட பாவம் ஒட்டுற மாதிரி ஆயிரும். திருப்பி உங்களை என்ன செய்யும்? யோர்தான் மூழ்கடிக்கிற மாதிரி ஆயிரும். அப்ப பஸ்கா ஒன்று தான் மறுபடி நீங்கள் யோர்தானில் மூழ்காதபடி உங்களை பாதுகாப்பது. எத்தனை பேர் ஞானஸ்தானத்துக்கு அப்புறம் பாவம் செய்யலைன்னு சொல்றவங்க? பாவம் செஞ்சோம் இல்லையா? அந்த பாவம் எங்க மன்னிக்கப்படுது? முதல் முறை முங்கி எழுப்பிட்டீங்க, மன்னிச்சிட்டாரு இல்லையா? விசுவாசத்தோடு அவருடைய இரத்தத்தினால் நீங்கள் கழுவப்பட்டனால முதல் முறை உங்களுக்கு மன்னிப்பை கொடுத்தாரு. அதுக்கப்புறம் எல்லாம் எங்க பாவம் மன்னிக்கப்படுது சிந்திச்சிங்களா? பஸ்கா பண்டிகையில தான் உங்களுக்கு அந்த பாவ மன்னிப்பை கொடுக்கிறார். ஈஸியா கொடுக்கிறார். எப்படி கொடுக்கிறாரு? முழு மனதோடு அறிக்கை செய்து விட்டு விட்டேன்னா உனக்கு மன்னிப்புங்கிறார். அது அறிக்கை செய்யும் போது நீ புது சிருஷ்டியா மாறுறேங்கிறார். அவருடைய ரத்தமும் அவருடைய சரீரம் மறுபடி உன்னோடு கலக்கிற போது மறுபடி உன்னை பாவத்திலிருந்து மீட்டெடுக்கிறார். அப்ப பஸ்காங்கிறது உங்களை உயிர்ப்போடு வச்சுக்கிறது, மரணத்திலிருந்து நீக்கி மறுபடி மறுபடி உங்களை புதுப்பிப்பதற்கான இடம் தான் என்னது? இந்த பஸ்காவா இருக்கு. அப்ப இந்த பஸ்கா எவ்வளவு முக்கியமானது? பாவம் செய்யற எல்லாருக்கும் இது ரொம்ப முக்கியமானது. ஏன்? பாவத்திலிருந்து விடுபடணும். ஆனா இன்னைக்கு பஸ்காவை கில்காவில் ஆசரிக்கிறோமா? யோர்தானை கடந்து வந்த பிற்பாடு பஸ்காவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோமா? சரி, இவன் எல்லாம் என்ன பண்ணிட்டான், நாங்கெல்லாம் பஸ்காவை ஆசரிச்சிட்டோம்னு சொல்றவனுக்கு திடீர்னு தேவதூதன் வராரு. அந்த ஜனத்தினிடத்துல தேவதூதன் உருவி பட்டயத்தோடு வந்து நிற்கிற போது யோசுவா பதறான், கேட்கிறான், நீ எங்களோட ஆளா இல்லை எங்களோட எதிராளியான ஆளா? நீங்க இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும், யோசுவாவின் கண்ணில் ஒரு ஆள் தென்பட்டார் இல்லையா? கேட்ட கேள்வி என்ன? நீ எங்க ஆளா இல்ல சத்ருவை சேர்ந்தவரா? அப்ப அர்த்தம் என்ன? இங்கு இரண்டு பக்கமும் தூதர்கள் உண்டு. ஒரு ஆசாரியனுடைய கண்ணில் எதெல்லாம் தெரியுது? தேவனுடைய தூதனும் தெரியுது, பிசாசும் தெரியுது. யோசுவா கேட்கிறான் பாருங்களேன், இது என்ன எங்களுக்கு சார்ந்தவரா இல்ல சாத்தானுடைய ஆளான்னு கேட்கிறார், என்னுடைய எதிரியினுடைய ஆளான்னு கேட்கிறார். அந்த தூதன் சொல்லுகிறார் பாருங்க, நீ முதல்ல உன் காலில் இருக்க செருப்பை கலத்து, இது பரிசுத்தமான இடம் என்று சொல்லு. ஏன்? பஸ்காவை ஆசரிச்சாச்சு, தேவ பிரசனம் அங்க வந்துடுச்சு. இனி நீ காலில் என்ன பண்ண முடியாது, செருப்பை போட்டுருக்காடா, செருப்பை கலத்துன்ட்டார். செருப்பை கலத்தின பிற்பாடு சொல்றாரு, நீ போ எரிகோ பட்டணத்துக்கு. இப்பதான் எகிப்தை தாண்டி வந்திருக்கோம், எரிகோ பட்டணம் இருக்கு பாரு, அதை போய் புடின்ட்டு. எரிகோ பட்டணத்துல உள்ளே அவனும் போறதில்லை, வெளியே அவனும் வரதில்லை. அப்போ உன்னால பிடிக்க முடியாது. நீ எதன் மூலமாக பிடிக்கணும்? துதியின் மூலமாக பிடி என்று சொல்லுகிறார். அப்ப நீங்க எப்ப யோர்தானை கடந்துட்டீங்களோ, பஸ்காவை அனுசரிச்சிட்டீங்களோ, அதுக்கு அப்புறத்துல இருந்து உங்களுடைய ஆயுதம் ஒன்னே ஒன்று தான். என்னது? துதியின் மூலமாக தேவனை மகிமைப்படுத்துவதனூடாக எரிகோ கோட்டை என்ன பண்ணாங்க? பிடித்தார்கள்.
இப்ப இந்த பஸ்கால பல பேருக்கு பல சிக்கல் இருக்கு. பஸ்காவை அனுசரித்த பிற்பாடு ஒரு சோதனை கட்டம் உண்டு. அதை துதியினால் வெல்லணும் இல்லையா? துதிக்காம இருந்தா பிரச்சனை அதிகமாயிரும். இன்னைக்கு நிறைய பேர் என்ன பண்றது இல்ல, தேவ சமூகத்துல காத்திருப்பது இல்லை. ஞானஸ்தானத்தை பெற்றதோட முடிஞ்சு போயிருது. ஆவியினுடைய அபிஷேகத்தினுடைய வளர்ச்சியின் காலம் தான் ஞானஸ்தானத்துக்கு அப்புறம். ஆனா இங்க என்ன இருக்குது, அப்படியே மாறுபட்டு வந்துடும், அப்படியே ஆப்போசிட் சைடில் வந்துருவோம். இப்ப நீங்கள் வேதத்துல லூக்காவினுடைய புஸ்தகம் இருபத்தி ரெண்டாவது அதிகாரம் முப்பத்தொன்பது நாற்பது வாசிக்கலாம்.
பின்பு அவர் புறப்பட்டு வழக்கத்தின்படியே ஒலிவமலைக்கு போனார். அவருடைய சீஷரும் அவரோடு கூட போனார்கள். அவ்விடத்தில் சேர்ந்த பொழுது அவர் அவர்களை நோக்கி, நீங்கள் சோதனைக்குள் படாதபடிக்கு ஜெபம் பண்ணுங்கள் என்று சொல்லி.
அல்லேலூயா. என்ன பண்ணாரு? பஸ்காவை முடிச்சிட்டார் இல்லையா? பஸ்காவை முடிச்சுட்டு ஒலிவ மலைக்கு போறாரு. பஸ்கா முடிச்சுட்டா என் தேவன் எங்க போவாரு? ஒலிவ மலைக்கு போவார். உன்கிட்ட என்ன சொல்லிட்டு போவாரு? ப்ரேயர் பண்ணுன்னு சொல்லிட்டு போவார். அங்கதான் பிரச்சனையே இருக்கு. நம்மால் என்ன பண்ண மாட்டான்? ப்ரேயர் பண்ண மாட்டான். ஒலிவ மலைக்கு ஏறினவர் அவருக்கு நல்லா தெரியும் அடுத்து ஒரு போர் இருக்கு. எப்படிப்பட்ட போர் இருக்கு? எரிகோ கோட்டையை தகர்க்கத்தக்கதான ஒரு போர் இருக்கு. கல்வாரியில ஒரு பிரச்சனை இருக்கு இல்லையா? அந்த சோதனையை ஜெயிக்கணும். நான் பஸ்கால இருக்கேன், இருந்து முடிஞ்சிச்சு. அடுத்தபடியா ஜெபிடான்னு சொல்லிட்டு போறாரு. இறங்கி வராரு. மறுபடியும் இங்க என்ன நடக்கு? லூக்காவின் புஸ்தகம் தெளிவாக சொல்கிறது, மறுபடியும் தூங்கிட்டு இருக்கான். டேய், உங்களை ஜெபிக்க சொல்லிட்டு தானடா போனேன், ஒரு மணி நேரம் உனக்கு உட்கார்ந்து ஜெபிக்க முடியாதாடா அப்படின்னு அதட்டுறாரு. ஜெபிக்க மறுபடியும் சொல்றாரு. இவன் மறுபடியும் தூங்குறான். ஜெபிக்காததுனால நீங்க இந்த இடத்துல கவனிக்கணும், திடீர்னு ஒரு ஜன கூட்டங்கள் வருது. அதுல யார் வாரா? யூதாஸ் வாரான். யூதாஸை பார்த்து தேவன் சொல்லுகிறார், நீ முத்தமிட்டு தானே என்னை காட்டி கொடுக்க வர, முத்தத்தின் மூலமாக தானே என்னை காட்டி கொடுக்க வர, வாங்குறார். யூதாஸ் யாரு? பனிரெண்டு கல்லுல ஒரு கல்லு. பனிரெண்டு கல்லில் ஒரு கல்லு தான் என்ன போச்சு? இடறி போச்சு. இங்க ஜெயித்து யோர்தானை தாண்டினானா இல்லையா? யூதாஸ் தாண்டினா. அவனை யோர்தான்ல தூக்கி கில்காலுக்கு வச்சாச்சா? ஆமா வச்சாச்சு. பஸ்காக்குல இருந்தான். ஆனா என்னாச்சு? தவறி போனான், எதிராக மாறினான். அப்ப நீங்க புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, பஸ்கா சாப்பிட்டோடனே ஞானஸ்தானம் பெற்றோடனே தேவனுடைய படையில நீங்க இல்ல, அப்புறமும் நீங்க எதிராளியா மாறுவீங்க இல்லையா? ஏன்? பஸ்காவுனுடைய தகுதியே பாவம் இல்லாமல் இருப்பது. ஆனா இவன் எப்படிதான் உள்ள வந்தான்? அவரை காட்டி கொடுத்தால் எனக்கு என்ன கிடைக்கும்னு கேட்டான் இல்லையா? அவரை காட்டி கொடுத்தா எனக்கு என்ன கிடைக்கும்? இங்க பல பேர் இப்படிதான் சுத்திக்கிட்டு இருக்கோம். எனக்கு என்ன லாபம்னு சொல்லிட்டு பஸ்காவுக்கு போறோம். பஸ்காக்கு போகிற போது, தேவ சமூகத்துக்கு போகிற போது எனக்கு என்ன லாபம் வரும்னு நினைச்சிட்டு போறோம். சபைக்கு போனா என்ன கிடைக்கும்?
நான் உபவாசம் இருந்தா என்ன கிடைக்கும்? ஜெபிச்சா என்ன கிடைக்கும்? என்ன கிடைக்கும்னா, யூதாஸ் தூக்கு போட்டு என்ன பண்ணா, நாண்டு கொண்டு செத்தான் என்கிற செய்தி கிடைக்கும். அப்படிதானே கிடைக்கும்? ஏன் என்ன கிடைக்கும்னு உள்ள போனது அவன் தான். தேவனுடைய சரீரமும் ரத்தமும் கிடைக்கும்னு சொல்லிட்டு போனாங்க மற்ற சீஷர்கள். இவன் என்ன நினைச்சான், உலகத்திற்குரிய பணம் கிடைக்கும்னு சொல்ல போனான். காட்டி கொடுத்தா பணம் கிடைக்கும்டா அப்படின்னு போனான். முடிஞ்சிச்சு. என்னாச்சு? தேவனை முத்தமிட்டு காட்டி கொடுத்தான். ஆனால் எந்த எரிகோவை அவன் தகர்க்க வேண்டுமோ அந்த எரிகோ அவனை தகர்த்து போட்டது. பாருங்க, இங்க எரிகோக்கு எதிராக யோசுவா ஒரு கூட்ட ஜனத்தை, பனிரெண்டு கோத்திரத்தை கொண்டு போறாரு. அதில் ஒரு கூட்டத்தான் ஆகிய, நீங்கள் வாசிங்க யோசுவா ஏழு ஒன்று வாசிங்க.
இஸ்ரவேல் புத்திரர் சாபத்தீடானதிலே துரோகம் பண்ணினார்கள். எப்படியெனில் யூதா கோத்திரத்து சேராகுடைய குமாரனாகிய சப்தியின் மகன் கர்மீக்கு பிறந்த ஆகான் என்பவன் சாபத்தீடானதிலே சிலதை எடுத்துக்கொண்டான். ஆகையால் இஸ்ரவேல் புத்திரர் மேல் யாவுடைய கோபம் மூண்டது.
பாருங்க, இந்த இடத்துல எரிகோவை ஜெயிக்கணும், இது திட்டம். யார் மூலமா ஜெயிக்கணும்? பனிரெண்டு கோத்திரமும் ஜெயிக்கணும், பனிரெண்டு சீஷர்களும் ஜெயிக்கணும். ஆனா என்ன நடந்துச்சுன்னா, அதில் ஒரு கோத்திரத்தை உடைய ஆகான் சாபத்தீடானதை எடுத்துக்கொண்டான். ஒரே ஒரு சீஷனான யூதாஸ் சாபத்தீடானதை எடுத்துக்கொண்டான். எரிகோ ஜெயித்தாங்களா இல்லையா? எரிகோ ஜெயித்துட்டாங்க. கல்வாரியில் என் தேவன் மரணத்தை ஜெயித்தாரா இல்லையா? மரணத்தை ஜெயித்துட்டாரு. வேலை முடிஞ்சிச்சு. தேவனுடைய திட்டத்தை நீங்கள் தடை செய்ய முடியாது. வேலை முடிஞ்சிச்சு, எரிகோவை ஜெயித்துட்டோம். ஆனால் பாவம் ஆகானிடத்தில் தங்கி இருந்தது, மரணம் யூதாசினிடத்தில் தங்கி இருந்தது. yahshua தான் மரணத்தை ஜெயித்தார் இல்லையா? தேவன் தான் எரிகோவை வீழ்த்தினார். ஆனால் பாவம் இஸ்ரேலுக்குள் இருக்குது. ஒரு கூட்ட ஜனம் பஸ்காவை ஆசரித்தும் ஞானஸ்தானம் பெற்றும் இன்னும் மரணத்தோடையே தேவ சமூகத்தில் இருக்குது. ஊழியம் செய்ய வேண்டிய யூதாஸ் பணத்திற்கு ஊழியம் செய்தபடியினால் அவன் நாண்டு கொண்டு செத்தான். துதிக்க வேண்டிய ஆகான், ஜெபிக்க வேண்டிய ஆகான் இவ்வுலகத்தின் மேல் நாட்டம் வைத்தபடியினால், அவனும் பன்னெண்டு கோத்திரத்தில் ஒரு கோத்திரம் தான். அந்த ஒரு கல் தான். அந்த கல் என்ன ஆயிடுச்சு? இன்னைக்கு தேவ சமூகத்தில் இருநூறு வெள்ளி காசுகளை, விலையுயர்ந்த வஸ்திரங்களை அவன் தனக்கென்று எடுத்துக்கொண்டபடியினால் எல்லார்ட்டையும் தேவன் சொன்னார், சின்ன ஆயி பட்டணத்தை பிடிக்க முடியல. அவ்வளோ பெரிய எரிகோ பட்டணத்தை பிடிச்சிட்டாங்க, ஆயி பட்டணத்தை பிடிக்க முடியல. அப்ப யார் மூலமா இது நடந்துச்சுன்னு பார்த்தா இவன் தூக்கு கல்லெடுத்து எறி எரிந்து கொன்றார்கள் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. இன்று அநேகர் யோர்தானை கடந்து வந்தது கல்லெறிவாங்க.
இன்று அநேகர் யோர்தானை கடந்து பஸ்காவை அனுசரிப்பதே நாண்டு கொண்டு சாவ. என் தேவன் சொல்லுகிறார் பாருங்களேன், நீ இதெல்லாம் கடந்து வந்த உடனேயே தேவன் எதையும் கொடுப்பதில்லை. பஸ்காவை முடித்தால் நீ ஜெபிக்கணும். அதான் கேட்கிறார் பாருங்க, இந்த சோதனையின் மத்தியில் கூட உன்னால ஜெயிக்க ஜெபிக்க முடியாதான்னு கேட்கிறார். இன்னைக்கு சோதனை இருக்கா? இருக்குது. ஆனால் ஜெபிக்கக்கூடிய பழக்கம் இருக்கா? இல்லை. ஏன்? மழுங்கி போச்சு. தேவ சமூகத்துல கடந்து வந்த பாதைகளை நினைத்து பார்த்தால் அவ்வளவு அற்புத அதிசயம். ஆனால் என் தேவன் கல்லை தான் தூக்கிட்டு வர சொன்னால் நம்ம கல்லாவே உட்கார்ந்துருக்கோம். ஒரு உணர்ச்சியும் இல்லை. ஜெபிக்கணும் தெரியாது, உபவாசிக்கணும் தெரியாது, வேத வாசிக்கணும் தெரியாது. உலகத்தோடு ஓட ஆரம்பித்துட்டோம். தேவ சமூகத்தில் வருவதால் என்ன லாபம்னு நினைக்கிறோம். அந்த நேரத்தில் இன்னொரு இடத்துல போனா லாபம் கிடைக்கணும், அங்க போறோம். அப்ப இந்த இடத்துல எதை நீங்கள் சிந்திக்கணும்னா, நான் யூதாசாக ஆகானாக ஓடிக்கொண்டிருக்கிறேனா? நான் யூதாசாக ஆகானாக யோர்தானை கடந்தனா? நான் யூதாசாக ஆகானாக பஸ்காவில் பானம் கொண்டனா? நான் யாரா இருக்கிறேன்? எனக்கு தேவன் மறு உத்தரவு இன்னும் கொடுக்கல. காரணம் என்ன? நான் ஆகானாக, நான் யூதாசாக தேவ சமூகத்தில் இருந்துட்டு வரேன், நான் சவுலாக தேவ சமூகத்தில் இருந்துட்டு வரேன்னு சொல்லிட்டு தேவன் உங்களை எச்சரிக்கிறார். அப்ப நீங்க யாரா மாறணும்? தேவன் மறு உத்தரவு கொடுக்கக்கூடிய பாத்திரமாக மாறணும். வெறுமனே ஜெபித்துட்டு கூட அதான் சொல்றாரு பாருங்களேன், நீங்கள் தேவனுக்கு என்று சொல்லி யாருக்கு போய் பலியிடுறீங்களா? அந்நிய தேவர்களுக்கு பலியிடுகிறீர்கள் என்று சொல்றார். நீ தேவன் நினைக்கிற, ஆனா அங்க யார் இல்ல? தேவன் இல்ல. உன்னுடைய பலியை நீ பிசாசுக்கே கொடுக்கிறாய். காரணம் என்ன? இங்க விசுவாசம் இல்லை, ஜெபம் இல்லை, உபவாசம் இல்லை என்று சொன்னால் உன்னுடைய ஆராதனையை ஏற்றுக்கொள்வது யாரு? தேவன் போல் உட்கார்ந்து.